பாகிஸ்தானுடன் உரசல்கள் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் தமிழ்நாடு உட்பட இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் நாளை போர்க்கால ஒத்திகையை நடத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த உத்தரவுக்கான காரணம் என்ன, நாளை என்னவெல்லாம் நடக்கும் என்பது குறித்து இந்த செய்தியில் நாம் பார்க்கலாம். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இந்நிலையில்தான் இந்த போர்க்கால ஒத்திகைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள இருநூற்று நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் இந்த ஒத்திகை நாளை நடக்கிறது. ஒத்திகையின் போது வான்வழி தாக்குதலுக்கான எச்சரிக்கை அமைப்புகள் சரியாக செயல்படுகின்றனவா என்பது பரிசோதிக்கப்படும். இந்திய விமானப்படையுடன் தொடர்பு கொள்ள பயன்படும் ஹாட்லைன் மற்றும் ரேடியோ இணைப்பு சோதனைகள் செய்யப்படும். கட்டுப்பாட்டு அறைகளும் அதற்கு மாற்றாக இருக்கும் மாற்று கட்டுப்பாட்டு அறைகளும் சரியாக செயல்படுகிறதா என்பது உறுதி செய்யப்படும். பொதுமக்கள், மாணவர்கள் என அனைவருக்கும் தற்காப்பு பயிற்சி அளித்தல், வான்வழி தாக்குதல் சமயத்தில் மின்சாரத்தை துண்டித்து எதிரிகளை குழப்புதல் ஆகியவை இந்த ஒத்திகையின் போது செய்து பார்க்கப்படும். தவிர முக்கிய உற்பத்தி மையங்கள், உதாரணத்திற்கு ஆவடியில் உள்ள டேங்க் தயாரிப்பு தொழிற்சாலையை மறைப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். தொழிற்சாலையை மறைப்பது எனில் ஒரு போர்வையை போட்டு மறைப்பது கிடையாது. இரவு நேரத்தில் உண்மையான தொழிற்சாலையில் மின்சாரத்தை அணைத்துவிட்டு அதற்கு பதில் அருகில் உள்ள வேறு ஒரு பகுதியில் தொழிற்சாலை போன்று விளக்குகளை பிரகாசமாக எரிய விடுவார்கள். இப்படி நடப்பதன் மூலம் வான்வழி தாக்குதலின் போது குழப்பம் ஏற்பட்டு உண்மையான தொழிற்சாலை காப்பாற்றப்படும். அதே போல தீயணைப்புத்துறை, பேரிடர் மீட்புத்துறை, இதர பாதுகாப்பு சேவைகள் சரியாக செயல்படுகிறதா என்றும், ஓரிடத்திலிருந்து அவசரமாக மக்களை வெளியேற்ற வேண்டும் எனில் அது சரியாக திட்டமிட்டபடி செய்யப்படுகிறதா என்றும் நாளை சோதனை செய்து பார்க்கப்படும். போர் பற்றி மாவட்ட, மாநில அளவிலான விழிப்புணர்வை ஏற்படுத்த, தாக்குதலுக்கு எதிராக எந்த அளவுக்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள போர் முன்னெச்சரிக்கையை ஏற்படுத்த இந்த ஒத்திகை பயன்படுத்தப்படுகிறது. இதே போல பாகிஸ்தானும் ஏவுகணை சோதனைகளை மேற்கொண்டு போருக்கு தயாராகி வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் நாடு முழுவதும் நாளை போர்க்கால ஒத்திகை மேற்கொள்ள ஒன்றிய உள்துறை அமைச்சகம் உத்தரவிடப்பட்டுள்ளது. போருக்கு முன்பாக நாட்டு மக்களும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள இதுபோன்ற ஒத்திகைகள் நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஒத்திகையில் ஐந்து முக்கிய விஷயங்களை மேற்கொள்ள உள்துறை அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. எதிர்நாட்டு விமானங்கள் மற்றும் ஏவுகணை தாக்குதல் குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்யும் ஏர் சைரன்கள் செயல்பாட்டில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இவை முக்கிய இடங்களில் நிறுவப்பட்டு உடனடியாக செயல்படும் வகையில் பரிசோதித்தல். எதிர்நாட்டு தாக்குதலின் போது பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடையும் நடைமுறை, முதற்கட்ட மருத்துவ உதவி, எச்சரிக்கை குறியீடுகளை அடையாளம் காணுதல் போன்ற அடிப்படையான இராணுவ நடைமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு, மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தல். வான்வழி தாக்குதல் நடத்தும் சமயத்தில் எதிரிகள் குடியிருப்புகளை கண்டறிவதை தடுக்க முழுமையாக நிறுத்தி இருளில் மூழ்கடிக்கும் நடைமுறையை செயல்படுத்துதல். அனல் மின் நிலையங்கள், இராணுவ கிடங்குகள், தொலைத்தொடர்பு மையங்கள் போன்ற முக்கிய கட்டமைப்புகள் எதிரிகளின் கண்ணில் படாமல் மறைக்கும் தொழில்நுட்பங்கள், அவசர காலங்களில் தகவல்களை உடனுக்குடன் புதுப்பித்தல் மற்றும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றும் திட்டங்கள் குறித்து ஒத்திகை பார்த்தல். மேற்கண்ட பயிற்சிகளை போர்க்கால ஒத்திகையில் மேற்கொள்ள உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இது போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்ட போது இதுபோன்ற போர்க்கால ஒத்திகைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன் பிறகு முதல் முறையாக தற்போதுதான் போர்க்கால ஒத்திகை நடத்த ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே பாகிஸ்தான் எல்லையை ஒட்டியுள்ள பஞ்சாப் மாநிலத்தின் பெரோஸ்பூரில் கண்டோன்மெண்ட் பகுதியில் இரவு ஒன்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை விளக்குகள் அணைக்கப்பட்டு ஒத்திகைகள் பார்க்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட அரை மணி நேரம் அப்பகுதி முழுவதும் மின்தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவுடனான பதற்றத்திற்கு மத்தியில் பாகிஸ்தான் இரண்டாவது முறையாக நேற்று ஏவுகணை சோதனை நடத்தியது. தரையிலிருந்து தரை இலக்கை தாக்கும் பதா வகை ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். இந்த ஏவுகணை நூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கக்கூடியது.
Subscribe to Oneindia and never miss an update.